வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போளிப்பாக்கம் ஊராட்சியில் நாட்டின் 76வது குடியரசு தின நாள் முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு ஒன்றியம் போளிப்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னதாக போளிப்பாக்கம் ஊராட்சியில் புதியதாக கிராம அலுவலக கட்டிடத்தை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொளி வாயிலாக சில மாதங்களுக்கு முன்னதாக திறந்து வைத்த இக்கட்டிடத்தை இந்தியாவில் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி தேசிய கொடி ஏற்றி ஊராட்சி மன்ற தலைவர் எம். கார்த்திக் தலைமையில் செயற்பாட்டிற்கு வந்தது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் சோளிங்கர் முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இ. செல்வம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைத்து ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளை ஊராட்சி மன்ற துணைத்தலைவர் தா. நாராயணன் வரவேற்றார். முன்னிலை கிராம அலுவலர் ராஜகோபால் வகித்தார். இக்கூட்டத்தின் இறுதியில் அனைவருக்கும் நன்றியுரை பஞ்சாயத்து கிளர்க் அருள் கூறினார். இக்கூட்டத்தில் கிளை செயலாளர் சரவணன், ஏரிபாசன தலைவர் மன்னார் மற்றும் ஊராட்சியின் 9 வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஆபரேட்டர்கள் மற்றும் பணிதள பொறுப்பாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போரா செய்திகளுக்காக சென்னையில் இருந்து நித்யஸ்ரீ. வணக்கம்.